அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே. நம்மளுடைய இந்த குர்ஆன் கிளாஸ்ல இது வரைக்கும் சரியான முறையில பாடம் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அலிஃப் பா தா அதுல இருந்து ஆரம்பிச்சு கடா ஜபர், கடா ஜேர், கடா பேஷ் இது வரையிலும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படித்தானே? இது வரைக்கும் சரியான முறையில ஓதி இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா லீனுடைய எழுத்துக்கள். இதை நம்ம விளக்குறதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் இதை நம்ம ஓதி பார்த்துட்டோம்னு சொன்னா இது ஈஸியா தான் இருக்கும். இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அதாவது நீட்டல் இல்லாம சுருக்கியே ஓதுவது, அதாவது மெதுவா நார்மலா ஓதுறதுக்கு தான் இந்த லீனுடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிதாப் பார்க்கலாம், கவனிங்க. லீனுடைய எழுத்துக்கள் அப்படின்னு என்னன்னு சொன்னா லீனுடைய எழுத்துக்களை பத்தி சும்மா ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. லீனுடைய எழுத்துக்கள் இரண்டாகும். வாவ் யா சுக்குன் பெற்று வாவிற்கு முந்திய எழுத்திற்கு ஜபர் இருந்தால், அதுபோன்று சுக்குன் பெற்ற யாவிற்கு முந்தின எழுத்திற்கு ஜபர் இருந்தால் அவைகளை யா வாவ் இந்த இரண்டையும் மெருதுவாக சப்தத்துடன் நீட்டாமல் உடனடியாக ஓத வேண்டும். ஒண்ணும் இல்லை, நம்ம இப்ப சட்டத்தை பாருங்க. இந்த வாவ் இருக்குல்ல, இந்த வாவ் சுக்குன் பெற்று வந்து இதுக்கு முன்னால ஜபர் இருந்தா இத ரொம்பலாம் நீட்டக்கூடாது. அவ்வளவுதான் இங்க சட்டம். பாருங்க, அலிஃப் வாவ் ஜபர் அவு, அவ்வளவுதான். அலிஃப் வாவ் ஜபர் அவு. நம்ம முன்னாடி வாவ் வந்துட்டுன்னு சொன்னா ரொம்ப நீட்டன்னு சொல்லியிருக்கிறோம், அப்படிதானே? நீட்டலுக்குரிய எழுத்துல யா வாவ் இந்த ரெண்டுமே இருக்குது. ஆனா இதுக்கு முன்னால ஜபர் இருந்துச்சுன்னு சொன்னா இதை நீட்டாம அலிஃப் வாவ் ஜபர் அவு, அவ்வளவுதான். இப்படிதான் ஈஸியா முடிச்சிடணும். பா வாவ் ஜபர் பௌ, தா வாவ் ஜபர் தௌ, சா வாவ் ஜபர் சௌ, ஜீம் வாவ் ஜபர் ஜௌ, ஹா வாவ் ஜபர் have, ஹா வாவ் ஜபர் have, தால் வாவ் ஜபர் தௌ, தால் வாவ் ஜபர் தௌ, ரா வாவ் ஜபர் ரௌ, ஜா வாவ் ஜபர் ஜௌ, சீன் வாவ் ஜபர் சௌ, ஷீன் வாவ் ஜபர் ஷௌ, சாது வாவ் ஜபர் சௌ, லாது வாவ் ஜபர் லவ், தோ வாவ் ஜபர் தௌ, லோ வாவ் ஜபர் லவ், ஐன் வாவ் ஜபர் அவு, கைன் வாவ் ஜபர் கௌ, ஃபா வாவ் ஜபர் ஃபௌ, காஃப் வாவ் ஜபர் கௌ, காஃப் வாவ் ஜபர் கௌ, லாம் வாவ் ஜபர் லவ், மீம் வாவ் ஜபர் மௌ, நூன் வாவ் ஜபர் now, wow wow ஜபர் வௌ, ஹா வாவ் ஜபர் have, Hamza wow ஜபர் அவு, யா வாவ் ஜபர் யவ். அவ்வளவுதான். இது ரொம்ப பெரிய பாடம் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பயிற்சியை கவனிங்க. அலிஃப் வாவ் ஜபர் அவு, ஃபா ஜேரு ஃபி, அவு ஃபி, அவ்வளவுதான். ஹா வாவ் ஜபர் have, லாம் ஜபர் ல, have ல.
சாது வாவ் ஜபர் சௌ, மீம் பேசு மு, சௌ மு. சீன் வாவ் ஜபர் சௌ, ஃபா ஜபர் ஃப, சௌஃப. காஃப் வாவ் ஜபர் கௌ, ச ஜபர் ச, கௌ ச, ர ஜபர் ர, கௌ சர. ஷீன் ஜபர் ஷ, ரா வாவ் ஜபர் ரவ், ஷரவ், ஹா பேசு ஹு, ஷரௌ ஹு. யா கடா ஜபர் யா, காஃப் வாவ் ஜபர் கௌ, யா கௌ, மீம் ஜேர் மீ, யா கௌ மீ. மீம் வாவ் ஜபர் மௌ, ஹம்சா கடா பேசு உ, மௌ உ. தால் ஜபர் த, மௌ உத, தா பேசு து, மௌ ஊதத்து. புரியுதா? அடுத்தது முதல்ல நம்ம வாவ் பார்த்துருக்கிறோம். இப்ப யா, யாவிற்கு லீனுடைய எழுத்துக்கள்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று கவனிங்க. அலிஃப் யா ஜபர் ஐ, பாயா ஜபர் பை, தாயா ஜபர் தை, சாயா ஜபர் சை, ஜீம் யா ஜபர் ஜை, ஹாயா ஜபர் ஹை, ஹாயா ஜபர் ஹை, தால் யா ஜபர் தை, தால் யா ஜபர் தை, ராயா ஜபர் ரை, ஜாயா ஜபர் ஜை, சீன் யா ஜபர் சை, ஷீன் யா ஜபர் ஷை, சாதியா ஜபர் ஷை, லாதியா ஜபர் லை, தோயா ஜபர் தை, லோயா ஜபர் லை, ஐன் யா ஜபர் ஐ, கைன் யா ஜபர் கை, ஃபா யா ஜபர் ஃபை, காஃப் யா ஜபர் கை, காஃப் யா ஜபர் கை, லாம் யா ஜபர் லை, மீம் யா ஜபர் my, noon யா ஜபர் நை, வாவ் யா ஜபர் வை, ஹா யா ஜபர் ஹை, ஹம்சா யா ஜபர் ஐ, யா யா ஜபர் யை. இதனுடைய உதாரணத்தையும் பயிற்சியும் பாருங்க. ஐ அலிஃப் யா ஜபர் ஐ, நூன் ஜபர் ந, ஐன. சாத் யா ஜபர் சை, ஃபா பேசு ஃபு, சைஃபு. அலிஃப் ஜபர் அ, பா ஜபர் ப, அப. வாவ் யா ஜபர் வை, அபவை. ஹா ஜெர்ஹி, அபவைஹி. யா கடா ஜபர் யா, லாம் யா ஜபர் லை, யா லை, த ஜபர் த, யா லை த, நூன் யா ஜெர் நீ, யா லை தனி. அலிஃப் வாவ் ஜபர் ஔ, ஹா யா ஜபர் ஹை, ஔ ஹை, த ஜபர் த, ஔ ஹை த. ஐன் யா ஜபர் ஐ, நூன் யா ஜபர் நை, ஐ நை, நூன் ஜெர் நீ, ஐ நை நீ. லா அலிஃப் ஜபர் லா, ராயா ஜபர் ரை, பா ஜபர் ப, லா ரை ப. கைன் யா ஜபர் கை, ராயா ஜெர் ரி, கைரி.
பாயா ஜபர் பை, நூன் ஜபர் ந, பைன. யா ஜபர் ய, தால்யா ஜபர் தை, எதை, ஹா ஜெருஹி எதைஹி, பைன எதைஹி. யா பேசு யு, நூன் அலிப் ஜபர் நா, யுனா, தால் வாவ் ஜபர் தௌ, யுனா தௌ, நூன் ஜபர் ந, யுனா தௌன. ஹாயா ஜபர் ஹை, ஹா அலிப் ஜபர் ஹா, ஹை ஹா, த ஜபர் த, ஹை ஹா த. அலிஃப் வா ஜபர் ஔ, ஜீம் ஜபர் ஜ, ஔ ஜ, சீன் ஜபர் ச, ஔ ஜ ச. சீன் பேசு சு, லாம் யா ஜபர் லை, சுலை, மீம கடா ஜபர் மா, சுலை மா, நூன் பேசு நு, சுலைமானு. ஃப ஜபர் ஃப, த ஜபர் த, ஃப த, அல் ஐன் அலிஃப் ஜபர் ஆ, ஃப த ஆ, லாம் யா ஜபர் லை, நூன் ஜபர் ந, ஃப த ஆ லைன. நம்ம லீனுடைய எழுத்துக்களை இப்ப பார்த்திருக்கிறோம், புரியுதா? லீனுடைய எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது வாவ் யா இந்த ரெண்டு எழுத்து தான் லீனுடைய எழுத்து. இந்த எழுத்துக்கு முன்னால நிலைமைக்கு மாற்றமா இருக்கிறது. வாவுக்கு நம்ம என்ன தோதுவா சொல்லியிருக்கிறோம்? பேச சொல்லியிருக்கிறோம். வாவுக்கு பேச இல்லாம ஜபர் இருந்தாலோ, யாவுக்கு ஜேர் சொன்னோம், ஜேர் இல்லாம ஜபர் இருந்தாலோ, இது ரெண்டுக்கும் மாற்றமா இருந்துச்சுன்னு சொன்னா அது லீனுடைய எழுத்து, அவ்வளவுதான். இப்போ இங்க என்ன விஷயம் சொன்னா, இந்த மாதிரி பாடங்கள் இந்த கட்டத்துல படிக்கிறதுங்கிறது ஒரு மேல்மிச்சமா கூட நம்ம சொல்லலாம், புரிஞ்சுதா? என்ன கேட்டா இந்த பாடம் இங்க வர்றதுக்குரிய அவசியம் என்னன்னு தெரியல. நல்லது, எதுவா இருந்தாலும் ஒரு ஹைர் கண்டிப்பா இருக்கும், அதனாலதான் இங்க வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ இந்த பாடத்தை நம்ம முழுமையா படிச்சு முடிச்சிருக்கிறோம். நீங்களும் ஒரு முறை ஃபுல்லா வாசிச்சு பாருங்க. இதனுடைய அர்த்தம் போங்கு, அதாவது கிராத்துங்கிறது இதுல மூலியமா தான் எடுப்பாங்க. இந்த பாடத்தை கொண்டு வந்த காரணம் நான் நினைக்கிறேன் ஒரு கிராத். இந்த பாடத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா ஒரு கிராத். இந்த கிராத்தை நம்ம சரியான முறையில ஓதுவதற்கு இது எல்லாம் ஒரு முக்கியமான அம்சங்களா இருக்கு, புரிஞ்சுதா? அப்போ நம்ம சரியான முறையில தெளிவான முறையில ஓதணும்னு சொன்னா இந்த மாதிரி சட்டங்களை அறிஞ்சிருக்கணும். இது எப்படின்னு சொன்னா லீனுடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா படிச்ச உடனே இது மறக்கக்கூடிய ஒரு செய்தி, புரிஞ்சுதா? இது குர்ஆன் ஓதுற வரைக்கும் நம்ம ஞாபகம் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா கண்டிப்பா இதனுடைய சட்டங்களை அமல்படுத்திட்டே ஓதிட்டு வந்தோம்னு சொன்னா கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். இத ஓதி இதனுடைய முறையிலே ஓதி நீங்க பழகுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வானாக. இதனுடைய முழு விளக்கத்தையும் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.